தாதா வந்து அந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கிறார். என்ன குழந்தைங்க வெளிப்படுத்தும் அப்படின்னு நம்பிக்கை வைக்கிறார். நீங்க எல்லோருமே அன்பு நட்சத்திரங்கள், வெற்றி நட்சத்திரங்கள், முயற்சிக்கும் நட்சத்திரங்கள் இல்லையா? எல்லாம் நட்சத்திரம் மாதிரி ஒளிப்புள்ளியா இருக்கிறோம். ஆனா அதை எப்படி பாக்குறாரு பாருங்க, அன்பு நிரம்பிய நட்சத்திரமா பாக்குறார், வெற்றி நிரம்பிய நட்சத்திரம், முயற்சி செஞ்சிட்டு இருக்கிற நட்சத்திரம், இப்படி பாக்குற. சேவை செய்யற குழந்தைங்களுடைய முயற்சி கண்டிப்பாக வெற்றி பெறும். பேரளவுல முயற்சி செய்தால் போதும், அவர்களுடைய வெற்றி ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டுள்ளது.
வருது. 1 மினிட்.
என்ன சிஸ்டர்?
ஒரு கால் வருது, என்னன்னு கேட்டு.
சரி சரி. சோ பாபா எப்படி சொல்ல போனா, பேரளவு முயற்சி செஞ்சாலே வெற்றி நிச்சயிக்கப்பட்டதுன்ற. ஏன்னா இது வந்து கஷ்டப்பட்டு பண்ணக்கூடாதுன்ற, வரமாக கிடைச்சிடுச்சு.
ம். ம்.
நேத்து சொன்னார் இல்லையா, அந்த தூய்மை, உங்க தூய்மையான எண்ணங்கள் புத்திக்கான உணவு, தூய்மையான வார்த்தைகள் உதட்டுக்கான அழகு, இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறார். அப்ப இது வந்து கஷ்டப்பட்டு வாழற வாழ்க்கையில வரமாக கிடைச்சிருச்சு.
ம்.
கிறிஸ்தவர்கள் வந்து அவங்க இதுதான் மெயின். அவங்களுக்கு முயற்சி செஞ்சு சொர்க்கத்துக்கு போறதில்ல, என் பாவத்தை இயேசு கழுவிட்டார், சல்லுன்னு போக வேண்டியதுதான்.
ம்.
அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை, நம்ம ஞானம் தான் ஒரு துளி அங்க எடுத்துக்கிறாங்க. இது ஈஸியான ஞானம், எடுத்த உடனே நீங்க சொர்க்கத்துக்கு போறீங்கன்றது இந்த ஞானம் தான் அங்க வெளிப்படுது.
ம். ம்.
சோ அப்ப சேவை செய்யற குழந்தை, நீங்க மதுபன்ல எல்லாம் இந்த பாபா மீட்டுக்கு சேவாதாரியா போறவங்களும் ஆக்சுவலா ரொம்ப விரும்பி போவாங்க. ஆக்சுவலா சேவை செய்யற ஃபீலே இருக்காது அங்க. அது ஒரு ஜாலியா இருக்கும், கும்பலா எல்லாரோடயும் இருப்பாங்க, ரொம்ப லேசா தான் இருக்கும் எல்லாமே.
ம்.
ஆனா அந்த லேசா பண்ற சேவைக்கு அவ்வளோ பலன்ற.
ம்.
இப்ப யோசிச்சு பாருங்க.
ம். பேரளவுல செஞ்சா போதும்.
ஆமா, அங்க நின்னாலே போதும், <laughs> நிச்சயிக்கப்பட்டிருக்குது.
ம். ம்.
இப்ப நீங்க என்ன செய்ய வேணும்னு புரிஞ்சுதா? நீங்க எதை நினைக்கிறீங்களோ, எதை சொல்றீங்களோ அதைத்தான் பண்ணணும். அதை பத்தி மட்டும்தான் யோசிக்கணும் இல்லையா? நாராயணன் ஆகணும்னு நினைக்கிறீங்க, சொல்லவும் செய்றீங்க.
ம்.
அப்ப அந்த மாதிரிதான் உங்களுடைய குணம் இருக்கணும். அது ஆகிறத பத்தி தான் யோசிக்கணும். மற்ற விஷயங்களை எதுக்கு யோசிச்சுட்டு இருக்கிறோம்?
ம்.
நம்ம கலியுகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்க போறோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் கலியுகம் அழிஞ்சிருச்சு இல்லையா? கலியுகத்தின் சிந்தனையே இருக்கக்கூடாதுன்ற.
ம்.
அதனால பிறகு பார்ப்போம்.
இதை பத்தி யோசிப்போம், இது என்னுடைய யோசனை, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கேட்கும் பொழுது இப்பவும் அப்படித்தான் இருக்கிறீங்கன்றது அழகா இருக்குதான்னு கேட்கிறேன் இல்லையா? அந்த திடமான எண்ணம் டக்குன்னு பண்ணணும்ன்றது, அது பின்னாடி பார்ப்போம், யோசிப்போம், இந்த மாதிரி வார்த்தை இன்னமும் பாபாவே போயிட்டாரு, பாபா போயிட்டாருன்றத ரெண்டாவது மணி அடிச்சாச்சு.
ம். உண்மை.
பாபா அழைச்சிட்டு போறதுக்காக வரும்போதே ஃபர்ஸ்ட் மணி. பிரம்ம பாபா சம்பூர்ணமாய் போயிட்டாரு, ரெண்டாவது மணி.
சரீரம்.
மூணாவது மணி அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அது எப்ப வேணாலும் நடக்கும். சோ இன்னும் இவ்வளவு அலட்சியமா இருக்கிறீங்களே. ஒரு முதியவர் பொம்மையோடு விளையாடுறத பார்த்தா நல்லாவா இருக்கும்?
ம்.
அப்படிதான் குழந்தைங்க இன்னும் குழந்தைத்தனமாவே இருக்கிறாங்க. முதியவர் ஆகிட்டோன்றதே இல்ல அப்படிங்கிற. பொம்மை விளையாட்டுனா என்னன்னு உங்களுக்கு தெரியும் தானே? அவங்க ஒரு வாழ்க்கை சரித்திரத்தையே உருவாக்குறாங்க பொம்மையை வச்சு. சின்ன பொம்மையை உருவாக்குறாங்க, அதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இந்த மாதிரிதான் குழந்தைங்க கூட வீண் எண்ணங்களை இவங்களே உருவாக்குறாங்க. பிறகு அதுக்கு உயிர் கொடுத்து வளரச் செய்யறாங்க. பிறகு அதனாலே துன்பமும் அடையறாங்க.
ம்.
இவங்களா இப்படி இருக்குமோன்னு நினைச்சிட்டு மத்தவங்க கிட்ட சொல்றாங்க. ஒரு 10 பேர்கிட்ட இப்படி பண்றான் அப்படி பண்றான், இவங்களோட யூகத்துல சொல்றாங்க.
ம்.
10 பேர் நம்பினோடனே இவனே நம்ப ஆரம்பிச்சான். ஒருவேளை நிஜமாலே அதான் உண்மையா இருக்குமோ, அவனுக்கே பயம் வந்துடுது.
ம். அது அது நெனைக்க நெனைக்க அதுக்கு உயிர் குடுத்த மாரி ஆயிடுது.
பிறகு அதனாலே
ஒரு வேண்டாத விஷயத்த நெனைக்க நெனைக்க.
கரெக்ட். பிறகு அதனால துன்பமும் அடையிறாங்க. பிறகு அவங்களுக்கே அவங்கள பார்த்து ஆச்சரியமா இருக்குது. அப்ப இது ஒரு பொம்மை விளையாட்டு தானே இல்ல? ஒரு பொம்மைக்கு ட்ரெஸ் போட்டு அலங்காரம்லாம் பண்ணி அலங்காரம் பண்ணிட்டு அந்த பொம்மையை பார்த்து அவங்களே ஆச்சரியப்படுவாங்க, அழகா இருக்குல்ல, அழகா இருக்குல்லன்னு. அந்த மாதிரி வீண் விஷயத்துக்கு இவங்களே உயிர் கொடுத்துட்டு இவங்களே பயப்படுறாங்க, ஆச்சரியப்படுறாங்க.
ம்.
சோ அதனாலதான் இங்க நடக்கிறது எல்லாமே நாடகத்தின்படி நன்மைக்கு தான். அதை பத்தி யோசிக்காதீங்கன்ற முற்றுப்புள்ளி வச்சுட்டு போயிட்டே இருங்க. பாபா கூட இருக்காரு, என்ன கவலை, எதுவும் ஆகாது. அதை பற்றி யோசிக்கிறது, மத்தவங்க கிட்ட சொல்றது, உயிர் கொடுக்கறது, இதுதான் பிரச்சனை இல்லையா?
ம்.
நீங்க இப்ப இந்த மாதிரி படைப்பெல்லாம் உருவாக்க கூடாது இல்லையா? முதல் படைப்பு எண்ணங்கள் தான். எண்ணங்களை தான் நம்ம படைக்கிறோம் ஃபர்ஸ்ட். அது மாதிரி இந்த வீண் எண்ணங்கள்ன்ற படைப்பை உருவாக்க கூடாது. பாப்தாதா ஒருபொழுதும் வீணானதை படைக்கிறதே கிடையாது. ஸோ அதனாலதான் மனிதர்கள் எது நடந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், காரணம் இருக்கும்னு சொல்றாங்க. இப்ப கடவுள் எதையுமே வீணானதை படைக்க மாட்டாரு அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆனா குழந்தைங்க வீணானதை படைச்சு அதை வளர்த்து பிறகு அதை அழிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு முயற்சி பண்றாங்க. இவங்களா வளர்த்து விட்டுட்டு பிறகு அழிக்கிறதுக்கு அவ்வளோ மெனக்கெடுறாங்க. அதை விட்டு விலகிறதுக்கு அவ்வளவு முயற்சி பண்றாங்க. பெஸ்ட் என்ன? ஏன் விதைக்கணும்? வீண் விஷயங்களை ஏன் விதைக்கணும்? ஏன் படைக்கணும்?
ம்.
அந்த மாதிரி படைப்பே படைக்காதீங்க. சிறந்த படைப்புகளை அதி வேகத்துல ஒரு வினாடியில படைக்கிறீங்க, நல்ல விஷயம். ஆனா அதே வேகத்துல வீண் விஷயத்தையும் படைக்கிறீங்களே, வீணான படைப்புகளையும் படைக்கிறீங்களே.
ம்.
ஏன்னா ஒரு வினாடியில, ஏன்னா ஒரு வீண் எண்ணம் வந்துச்சுன்னா அது பின்னாடி லட்சக்கணக்கில் வீண் எண்ணம் வந்துகிட்டே இருக்கும். ஒண்ணு முடிஞ்சா இன்னொன்னு, இன்னொன்னு முடிஞ்சா இன்னொன்னு, இன்னொன்னு, இன்னொன்னு.
ம்.
ஒரு நல்ல வேலை செய்யணும்னு நினைக்கும் போதுதான் அது பண்ணலையே, இது பண்ணலையே, அப்பதான் ஒரு ஞாபகம். இது வரைக்கும் ஞாபகமே வந்திருக்காது.
ம்.
சோ அந்த வீண் விஷயம் வந்துகிட்டே இருக்கும். அப்ப ஒரு வினாடியில் எண்ணற்ற எண்ணங்கள் வருகிறது. ஆனா ஒரு நல்ல எண்ணத்தை படைக்கிறது தான் கஷ்டமா இருக்குது. வீண் எண்ணம் கட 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 கடன்னு வந்துகிட்டே இருக்குது. அப்ப நல்ல எண்ணத்தை தொடர்ந்து படைச்சுக்கிட்டே இருக்கணும், அலட்சியம் காட்டாம. அதான் பாபா சொல்றாரு, ஒன்றை படைச்சு அதை தண்ணி ஊத்தி வளர்த்து பிறகு அதையே அழிக்கிறதுக்கு முயற்சி செய்யறது தேவையா? எதுக்கு படைப்பானது சொல்லுவாங்களா, ரோட்ல போற ஓனானை எதுக்கு இடுப்புல கட்டிக்கிட்டு குத்துது குடையுதுன்னு சொல்லணும்ட்டு.
ம்.
இப்ப இந்த மாதிரி வீணான படைப்புகளை படைக்கிறத நிறுத்துங்க, தடை செய்யுங்க. மனிதர்கள் குடும்ப கட்டுப்பாடு செய்யறாங்க. இந்த வீண் எண்ணங்களும் படைப்புகள் தான். அதாவது ஜென்மம் கொடுக்குறீங்க, பிறவிதான் அதுவுமே. அங்க உலக ஜனத்தொகை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இங்கு எண்ணங்களின் எண்ணிக்கையும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ஆகவே நீங்கள் இதை கட்டுப்படுத்தணும். மற்றபடி உலக மக்கள் தொகையை கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா எல்லா ஆத்மாவும் வந்துதான் ஆகணும்.
ம்.
வந்தது எங்கேயாவது பிறந்துகிட்டே தான் இருக்க போகுது. சோ இதை கட்டுப்படுத்தணும். வீண் எண்ணங்கள்ல எண்ணிக்கையை கட்டுப்படுத்தணும். முதல்ல படைக்கவே கூடாதுன்ற. சோ அதுக்குதான் முற்றுப்புள்ளி வைக்கும் போது அங்க வீண் எண்ணத்தை அழிச்சிடுறீங்க. அங்க அது ஒரு மிகப்பெரிய யுத்தம். அது முற்றுப்புள்ளி வைக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. டக்குன்னு முற்றுப்புள்ளி வச்சுட்டு வேற ஒரு நல்ல விஷயத்தை யோசிக்கிறீங்கன்னா அது ஃபுல்லா காலி. அவன் பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிற அத்தனை வீண் எண்ணங்கள்ன்ற அசுரர்களையும் அழிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். முற்றுப்புள்ளி தான் எல்லாமே.
அதுக்குதான் சித்தர்கள்லாம் அந்த பிராணாயாமம் பண்ணுவாங்க. மூச்சை கண்ட்ரோல் பண்ணி அதை கவனி அதை கவனின்னு சொல்றது அந்த எண்ணத்தை குறைக்கிறதுக்கு தான்.
ம்.
எண்ணங்கள் வராம தடுக்கிறதுக்கு. அதுக்கு பதிலா புது எண்ணம் போடணுங்கிறது தெரியல அவங்களுக்கு. மொத்தத்துல எண்ணத்தை குறைக்கணும்னு நினைக்கிறாங்க. மூச்சை கண்ட்ரோல் பண்ணி மெதுவா இழுத்து விடும்போது அதையே கவனிங்க அப்படின்னு அதை கவனிச்சிருக்கும் போது இந்த எண்ணங்கள் அப்படியே படிப்படியா போயிடும். ஆல்பா லெவலுக்கு வந்துருவாங்க. அந்த தியானம் பண்ற ஸ்டேஜுக்கு வந்துருவாங்க.
இல்ல அதுல என்ன அப்படின்னா, அமைதியா இருக்கும்போது அது எல்லாமே வொர்க் அவுட் ஆகும். புருஷன் வேற ஒரு பொண்ணோட தொடர்புல போயிட்டான். இப்ப மூச்சு இழுப்பாங்களா அவங்க? மூச்சு இழுத்தா புருஷன வெட்டணுன்ற எண்ணம் தான் ஏறும். சோ அதுக்கு தான் எண்ணங்களை உருவாக்குறது. அது வந்து ஹடயோகம் பாபா சொல்றாரு. அதனால வந்து நன்மை கிடையாது. அமைதியா இருக்கிற இடத்துல எல்லாரும் தான் அமைதியா இருப்பாங்க. இல்லையா? சோ இங்க வந்து எண்ணங்களோட நம்ம விளையாடுறோம்.
ம்.
எண்ணங்கள் தான் அங்க விஷயமே. எண்ணத்தை வெட்டிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப நம்மள வந்து பயங்கரமா சொத்த புடுங்கி நடுத்தெருவுல விட்டவனும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது அவங்களால முடியாது. இல்லையா? சோ அப்ப இங்க எண்ணங்களை அப்ப நம்ம பாபாவை நினைக்கும் பொழுது 1000 எண்ணங்கள் பாபா கொடுத்த ஞானத்தை வச்சு வருது. சுவாசத்தை வந்து துக்கமான எண்ணங்களை நினைச்சுக்கிட்டே இழுக்க முடியுமே. டிவி பார்த்துட்டே பண்ணுவாங்களே எல்லாருமே. அட பிராணாயாமம் இல்லையா? அப்ப குப்பை உள்ளதானே போயிட்டு இருக்குது. டிவி பார்த்துட்டு தான் எல்லாமே அதை பண்றாங்களே இல்லையா? டிவி பார்த்தா மனம் வந்து வெளி உலக விஷயம் புடிச்சு வச்சிருக்குது.
ஆனா அது ஆமா, இப்ப அப்படி ஆக்கிட்டாங்க. சும்மா கண்ட நேரத்தையும் எதையும் பார்த்துட்டு பண்றாங்க.
ம்.
ஆனா அவங்க அந்த காலத்துல சொன்னது எதையுமே நினைக்காம
அந்த காலத்துலயும் காட்டுல தானே பண்ணாங்க. காட்டுல தானே பண்ணாங்க. குடும்பத்துல இருந்துட்டு பண்ண முடியாதுல்ல அவனால.
ம்.
அதுதான் இன்னொன்னு 24 மணி நேரமா அதை பண்ணிட்டு இருக்க முடியாது இல்லையா?
ம்.
ஏன்னா டெஸ்ட் பேப்பர் எந்த நேரம் வேணாலும் வரும்.
ம்.
சோ அப்ப எந்த நேரமும் வரும்னா அதுக்குதான் எந்த நேரமும் பாபாவை நினைங்கன்றார். எந்த நேரமும் சுவாசத்தை நினைக்க முடியாது இல்லையா?
ம்.
சுவாசத்தை கட்டுப்படுத்துறதோ அல்லது பிராணாயாமம் பண்றதோ 24 மணி நேரம் பண்ண முடியாது. அப்படி பண்ணணும்னா வேற எந்த வேலையும் பண்ணாம இருந்தா அப்ப கூட பண்ண முடியாது. பட் மற்ற வேலையும் பார்க்கணும்ல. ஆனா மற்ற வேலையை பார்த்துக்கிட்டும் நம்மளால பாபாவை நினைக்க முடியும். சோ அதனாலதான் பாபா நினைச்சுக்கிட்டே இருக்க சொல்ற.
நம்ம நம்ம அப்படி நினைச்சிட்டு இருக்கும்போது நம்மளோட சுவாசமும் ஆட்டோமேட்டிக்கா அது குறையும். அது சொன்னார்ல, இனிமை சுவாசமே இனிமையாகணும்னு ஒரு தடவை சொல்லியிருக்கிறாரு.
ஆமா, ஆமா. அதுதான் முக்கியமான விஷயம்.
ஆமா.
கரெக்ட், கரெக்ட். ஏன்னா இப்ப சுவாசத்தை நீங்க கவனிச்சுட்டு இருந்தீங்கன்னா, பதற்றமான சூழ்நிலை வரும்போது சுவாசத்தை கவனிக்க மாட்டீங்க. அது தானா ஏறதான் போகுது, உடம்புல வியாதி வரதான் போகுது. ஆனால் எண்ணத்தை நீங்க சரி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, எண்ணத்திற்கேற்பதான் சுவாசம் வரும்.
அது ம்.
கரெக்ட். எண்ணம் முக்கியமான பங்கு. அதுக்கப்புறம் தான் உணவு. உணவும் மாத்தும். பட் மெயின் வந்து எண்ணம். ஏன்னா சூழ்நிலை மாற மாற அப்படியே ஒரு பயமான சூழ்நிலை வரும்போது அப்படியே அதாவது இந்த பஹல்காம் அட்டாக்ல தீவிரவாதி வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சோடனே ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு.
ம்.
வெறும் எண்ணம் தான்.
ம்.
அவர் வந்து பார்க்கவும் இல்ல, எதுவுமே பண்ணல.
ம்.
அவர் வீட்டுல யாரும் இறக்கவும் இல்ல. வந்துட்டாங்கன்றது அவருக்கு ஹார்ட் அட்டாக் கொடுக்குது.
ம்.
அப்ப அதுக்குதான் பாபா சொல்றாரு, என் கூடவே இரு, உனக்கு ஒண்ணுமே ஆகாது. என் கூட இருக்கும்போது உனக்கு என்ன ஆயிட போகுது? அது இல்லாம நீ ஆத்மா தானே, நீ உடம்பே கிடையாது தானே, நீ மேலதானே போற.
அந்த உனக்கு சொர்க்கமே காத்துட்டு இருக்கு. இந்த உடம்ப விட்டனா உனக்கு மிகப்பெரிய பொக்கிஷம் இருக்குது. அப்ப ஆனந்தமா தான் இருப்போம்.
ம்.
மரணம் கூட நமக்கு ஆனந்தத்தை தான் கொடுக்கும். சோ அதுலதான் கவனம் வச்சுக்கிட்டே இருக்க சொல்றாரு. அதை தவிர்த்து மற்ற எண்ணங்கள் எல்லாமே நமக்கு வீண் எண்ணம்ன்ற, அதை கட் பண்ணிடுங்க, டக் டக்குன்னு கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு.
இல்ல.
அதனால நீங்க எண்ணங்களை கட்டுப்படுத்தணும். முயற்சியில பலவீனம் இருந்துச்சு அப்படின்னா எண்ணங்கள் கட்டுப்பாடு இன்றி உருவாகின்றன. இந்த முயற்சி தான் தைரியம்ன்ற. பாபா நினைவிலே இருக்கணும், ஞானத்தை நினைச்சுக்கிட்டே இருக்கணும்ன்றதுதான் தைரியம்.
ம்.
அப்படி இல்லைன்னா அது கோழைத்தனம் அல்லது அலட்சியம். அப்ப கட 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 கடன்னு அது அதிகமாகிக்கிட்டே இருக்கும். பாருங்க, முயற்சி அலட்சியமா இருந்தீங்கன்னா கட்டுப்பாடு இல்லாமல் எண்ணம் உருவாயிடும்ன்ற. ஆக்சுவலா நம்ம கெட்டு போறதெல்லாம் அப்படிதான். குழந்தைய பிறக்கும்போது நல்லா தான் இருக்கிறோம்.
ம்.
இந்த முயற்சி நமக்கு தெரியவும் செய்யாது. தானாவே மைண்டை ஃப்ரீயா விட்டுட்டோமா, நண்பர்கள் சொல்றது, டிவியில கேட்கறது, அப்பா அம்மா சொல்றது, சினிமால பாக்குறது, அப்படியே கொஞ்சம் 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 எப்படி கெட்டு போச்சுன்னே தெரியாது. சோ இப்பவும் நீங்க பாபா நினைவுல இல்லைன்னா உங்களை அறியாமல் வீண் எண்ணம் வந்துடும்.
ம்.
குறிப்பா டெஸ்ட் பேப்பர் வரும்போது. இல்ல டெஸ்ட் பேப்பர் வரும்போது பெரும்பாலும் பாபா நினைவு இருக்காது.
ம்.
ஏன்னா முதல்ல அது புத்தியை தான் அடிக்கும். அப்ப நீங்க உங்களுடைய கவனம் வெளியில பார்க்காம பாபா நினைவு அந்த ஜோதியே பார்த்துட்டு இருக்கிறேன், சொர்க்கத்துக்கு என்னை அழைச்சிட்டு போயிருக்காரு, இந்த ஜோதியை அவரு அழைச்சிட்டு போறாரு அப்படின்ற அந்த நினைவிலே இருக்கிறீங்க. சுத்தி இருக்கிறத நான் பார்க்கவே மாட்டேன்னு இருந்தீங்கன்னா வீண் எண்ணம் வராது. ஒரு வீண் எண்ணம் வந்துருச்சுன்னா அது பின்னாடி எல்லாமே வந்துடும். அப்ப நமக்கு முதல்
இல்ல அத ஞானத்தோட வச்சு பார்க்கும்போது அந்த பாயிண்ட் நமக்கு கிடைக்கும். அது அந்த பாயிண்ட்டுக்கு தகுந்த மாரி நமக்கு அத சரி பண்ணலாம்.
அதான் வெளிநோக்கு முகத்துக்கு போயிட்டாலே உள்நோக்கு முகத்துக்கு வர முடியாது டெஸ்ட் பேப்பர் டைம்ல. சோ அப்ப இப்பவே உள்நோக்கு அந்த நேரம் தான் உள்நோக்கு முகத்துல இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப கவனம் கொடுக்கணும்.
ம்.
சோ ஆத்ம உணர்வுலயும் இருக்கணும், பாபாவை புடிச்சுக்கிட்டும் இருக்கணும். அதனால நீங்க இதை கட்டுப்படுத்தணும். முயற்சியில பலவீனம் இருக்கிறதுனாலதான் கட்டுப்பாடின்றி எண்ணங்கள் உருவாகுது. இப்ப அது பேரு உருவமே இல்லாத மாதிரி அழிச்சிடணும்ன்ற, இருந்த அடையாளமே இருக்கக்கூடாதுன்ற அந்த வீண் எண்ணம், பழைய விஷயங்கள், பழைய சமஸ்காரங்கள், இதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லைன்ற அளவுக்கு உங்களுக்கு ஃபீல் ஆகணும்ன்ற. இது யாரோடது? அதாவது ஒரு காலத்துல எனக்கு இப்படி இருந்துச்சு இல்லைன்னு நமக்கு இப்பெல்லாம் தோணும். ஒருத்தர் கோபப்படும் போது இதுக்கு முன்னாடி நம்ம கூட இப்படித்தானே இருந்தோம்னு தோணும்.
ம்.
அதுவே மறக்கிற அளவுக்கு நீங்க மாறணும்ன்ற.
ம்.
எப்படி இப்படி எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு நினைக்கிற மாதிரி அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள மாற்றம் வரணும்ன்ற.
ம்.
இது இந்த பழைய சமஸ்காரங்கள் யாரோடது அப்படின்றதே நீங்க மறக்கிற அளவுக்கு உங்களுக்கு அனுபவம் ஏற்படணும்.
வீண் விஷயங்கள்னா என்னன்னே தெரியாத ஒரு நிலை. அப்ப இதை அழிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அனுபவம் ஆகும். சோ அதான் முக்கியமான விஷயம்.
ம்.
இந்த அளவுக்கு அதோடைய பேரு உருவமே இல்லாத மாதிரி நீங்க அழிச்சிடுங்க. உங்களுடைய மொழியும் இப்ப மாறணும், பேசுற விதமே மாறணும். இல்லையா? அந்த நாராயணன் பேசுற மாதிரி தான் இருக்குமே தவிர சரவணன் பேசுற மாதிரி இருக்கக்கூடாது. இல்லையா? கலியுகவாசி பேசுற மாதிரி இருக்கக்கூடாது. அதையே மாத்தணும். இறுதி ஸ்திதிக்கு தகுந்தவாறு இல்லாத பல சொற்கள் இப்ப வெளிப்படுது. இல்லையா? அந்த கடைசி மனநிலை எப்படி இருக்கும், அந்த மனநிலைக்கு ஏத்த மாதிரி இல்லை இப்ப உங்களுடைய வார்த்தைகள்ன்ற. அந்த மாதிரி இப்பயே வெளிப்படணும்ன்ற.
ம்.
அதனால உங்களுடைய இறுதி நிலைக்கு உங்களுடைய எண்ணம், சொல், செயல் எல்லாமே அமையணும். இறுதி நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுடைய எண்ணம் இருக்கணும். கடைசி நேரத்துல உங்களை கொலை பண்ண வந்தவனை கூட, இதுக்கு முன்னாடி கொலை பண்ண வந்தவன் கூட மறந்துருப்பீங்க கடைசி நேரத்துல. ஏன்னா வெறும் ஆத்மாவை தான் பார்ப்பீங்க. நல்லா இருக்கணும், பாவம் இந்த ஆத்மா கஷ்டப்படுது, மேல போகுது, போகணும்.
ம்.
இதே எண்ணம் தான் இப்பவே இருக்கணும்ன்ற.
ம்.
இப்ப உங்களுக்கு துக்கம் கொடுத்தவனையே நீங்க அப்படிதான் பார்க்கணும்ன்ற. வார்த்தையும் அப்படிதான் வரணும். அவன் செய்த எந்த காரியமும் உங்களுக்கு நினைவு இல்லை. ஒரு பரிசுத்தமான ஆத்மாவை பார்க்கும்போது நம்ம எப்படி பேசுவோம், அந்த மாதிரி தான் பேசணும்.
பாக்குற மாரி பார்க்கணும்.
நீங்க செய்யற செயலும் அப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சோ செம பவர்ஃபுல். ஓகே சிஸ்டர், மீதியை நாம அப்புறம் பார்க்கலாம். ஓம் சாந்தி sister.
Om Shanti. Thank you brother.